வணக்கம் நண்பர்களே, இன்னைய வீடியோ ஒரு வித்தியாசமான வீடியோ. தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. Devil செடிகள்லாம் அந்த பேர் தான் அந்த மாதிரி, பேர் எதுக்காக வந்தது, என்ன காரணம். ஆனால் எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டு பிளான்ட்ஸு, வீட்டில் வளர்க்கக்கூடிய பிளான்ட்ஸ் தான் இந்த devil செடிகள் எல்லாமே. அது என்ன மாதிரியான செடிகள்னு ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு செடி பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட்டுக்கு வந்து டெவில்ஸ் ஐவி அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. இந்த மணி பிளான்ட் வந்து எல்லாருக்குமே தெரியும், காமனாக எல்லாருடைய வீடுகள்லையுமே இருக்கக்கூடிய செடி தான். நாசா ரெக்கமெண்டட் ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்டில் டாப் த்ரீல ஒன்று தான் இந்த மணி பிளான்ட்டு. காற்றில் இருக்கிற ஏரை பியூரிஃபை பண்ணி நம்ம சுவாசிக்கிறதுக்கு சுத்தமான ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய செடிகளில் இந்த மணி பிளான்ட்டுமே ஒன்று. இதுக்கு வந்து டெவில்ஸ் ஐவின்னு ஏன் பேர் வந்ததுன்னா, இதுக்கு வந்து ஒரு சின்ன இதை கிள்ளி எங்கே போட்டாலுமே அது பாட்டு காட்டுத்தனமாக வளரும். அந்த பிளான்ட்டு வந்து நம்ம வைக்கிற இடம் இருக்கிற இடத்த பொறுத்து அதோட இலைகளுமே நல்லா பெருசாக வரும். நம்ம வந்து ஒரு முதல்ல பார்த்தது வந்து ஹேங்கிங் பிளான்ட்ல வந்து இலைகள் வந்து சிறுசாக இருக்கும். இது வந்து இது ஒரு தொட்டியில் நல்லா படர விட்டுருக்கேன் பாருங்க, இலைகள் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து இலைகள் சிறுசாகவும் இருக்கும். சிலதுல அந்த மரங்கள் எல்லாம் பற்றி பிடிச்சு வளர்க்கும் போது வளரும் போது இன்னுமே அந்த இலைகள் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற இலை அளவுக்கு அந்த அளவுக்கு கூட பெரிய இலைகளாக இருக்கும். ஒரு சின்ன கட்டிங்ஸை எடுத்து மண்ணில் சும்மா போட்டால் கூட அதுலேருந்து வேர் பிடிச்சி வளர்ந்துரும். அதனால தான் இதுக்கு வந்து டெவில்ஸ் ஐவின்ற பேர் வந்திருக்கு. வீட்டுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய செடிகளில் இந்த மணி பிளான்ட்டும் ஒன்று. ரெண்டாவது காமிக்கிறது வந்து ஃப்ளோரிடா கோஸ்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஃபிலோடென்ட்ரான் வெரைட்டி சேர்ந்தது. இதுவுமே நல்ல காற்றை சுத்தப்படுத்தக்கூடியது, காற்றில் இருக்க நச்சுக்களை அகற்றக்கூடியது. நாசா ரெக்கமெண்டட் ஃபிலோடென்ட்ரான் பிளான்ட்ஸில் இந்த ஃப்ளோரிடா கோஸ்ட்டுமே ஒன்று. இதுக்கு ஏன் பேர் வந்ததுன்னா, இந்த இலைகள் நீங்கள் உத்து பார்த்தா தெரியும், வித்தியாசமாக இருக்கும். அந்த கோஸ்ட் படம்லாம் நம்ம வரைவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து ஃப்ளோரிடா கோஸ்ட்டுன்னு பேர் வந்திருக்குது. இது வந்து இன்டோர் பிளான்ட்டு, அதனால் இது வந்து டைரக்ட் சன் படாமல் பிரைட் லைட் கிடைக்கிற இடத்துல வைக்கும்போது நல்லா வளரும். அடுத்த செடி வந்து டெவில்ஸ் பேக் போன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சக்யூலண்ட் வகையை சேர்ந்த ஃபெடிலாந்தஸ் குரூப்பை சேர்ந்த செடி. இதுக்கு வந்து ஏன் பேர் வந்ததுன்னா, அந்த தண்டுகள் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இதுல நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. அந்த இலைகள் வந்து நெருக்கமாக அடுக்கி வச்சது மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு வந்து டெவில்ஸ் பேக் போன்னு பேர் வந்திருக்கு. இதுவுமே நல்ல ஒரு பெஸ்ட் ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட் தான். இன்டோர் செடி தான். இதுக்குமே வந்து டைரக்ட் சன்லைட் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் செடி. விலையுமே ரொம்ப கம்மி தான். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து வேரிகேட்டட் வெரைட்டி. ஆனால் என்னன்னு தெரியல, வேரிகேஷன்ஸ் வந்து அந்த க்ரீனில் வந்து மிக்ஸ் ஆகி வராமல் தனியாக ஒரு ஒயிட் கலரும் க்ரீன் கலரும் கலந்த மாதிரி வந்திருக்குது பாருங்க. இந்த செடி வந்து ஜிக்ஸாக் பிளான்ட்டுன்னு கூட சொல்லுவாங்க.
அடுத்த செடி வந்து சித்தர்கள் சொன்ன ஒரு அருமையான மூலிகை செடி, பேய் மிரட்டின்னு பேர், பெருந்தும்பைன்னு கூட சொல்லுவாங்க. இதை பற்றி ஏற்கனவே டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த இலைகள் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்ல பச்சை கலராக இல்லாமல் ஒரு மாதிரி சில்வர் கலரில் சேர்ந்தாப்புல இருக்கும். இதுக்கு ஒரு வாசனை இருக்குது. கொசுவை விரட்டக்கூடிய தன்மை கொண்டது இந்த பேய் மிரட்டி செடிகள். இந்த இலைகளை வந்து பறித்து வந்து விளக்கு திரி மாதிரி போட்டு தீபம் போடலாம். பொதுவாக வந்து பச்சை இலைகள் எரியாது. ஆனால் அதிசயமாக இந்த இலை வந்து வெறும் அந்த இலையை சுருட்டி ஒரு அகல் விளக்குல வச்சுட்டு எண்ணெய் ஊற்றணும். கண்டிப்பாக வந்து அஞ்சு எண்ணெய் சேர்ந்த எண்ணெய் வந்து ஊற்றி வைக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். கண் திருஷ்டியை போக்கக்கூடியது. பர்டிகுலராக இந்த விளக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு போடுறது நல்லதுன்னு சொன்னாங்க. ஆனால் கொசுக்களுமே வந்து இந்த வாடைக்கு அந்த இலையிலேருந்து வர்ற அந்த புகையோட வாசனை வந்து கொசுக்களுக்கு பிடிக்காதான். அதனால வந்து கொசுக்கள் வந்து பக்கத்திலே வர்றதில்லை. அடுத்தது வந்து டெவில்ஸ் ட்ரம்பட் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. ஏதோ வித்தியாசமான செடின்னு நினச்சிக்கிறாதீங்க. நம்ம ஊமத்த செடி எல்லா இடங்கள்லையுமே இந்த ரோட்டு ஓரங்கள்லையும் காடுகள்லையும் வளரக்கூடியது. இது வந்து இந்த காய் வந்து விஷக்காயின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு மூலிகை செடி. இதுக்குமே வந்து கண் திருஷ்டியை விரட்டக்கூடிய சக்தி இருக்குது. இது வந்து வெள்ளை கலர்ல பூக்கக்கூடியது. இதுல வந்து நீல கலர்ல பூக்கிறது, மஞ்சள் நிறத்துல பூக்கிறது, அடுக்கு அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. கரு ஊமத்தை வந்து இன்னும் ஸ்பெஷல். அது வந்து கண் திருஷ்டிக்கு பெஸ்ட் வந்து அந்த நீல நிற பூக்கள் கொண்ட கரு ஊமத்தை. திருமணஞ்சேரி ஸ்தல விருட்சம் கூட இந்த ஊமத்தை செடி தான் அப்படின்னு சொல்றாங்க. ஊமத்தன்றது உன்மத்தன் பூ அப்படின்றதான் ஊமத்தன் பூன்னு மாறி இருக்குது. உன்மத்தன் அப்படின்னா வந்து சிவபெருமானை குறிக்கக்கூடியது. அவருக்கு வந்து மிகவும் பிடித்த பூ. இதை இந்த பூவால கூட வந்து ஊமத்தம் பூவால வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்றது ரொம்ப நல்லதுன்றாங்க. பாற்கடலை வந்து கடையும் போது அதுல இருந்து வெளிப்பட்ட நஞ்சை வந்து சிவபெருமான் சாப்பிட்டுருவாரு. அப்ப அந்த நஞ்சு வந்து அந்த நெஞ்சு பகுதியில இருக்கும். அந்த நெஞ்சு பகுதியில இருந்த நஞ்சிலிருந்து வெளிவந்த பூ தான் இந்த ஊமத்தம் பூ அப்படின்னு சொல்றாங்க. இந்த செடியில காய்கள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அந்த ரம்பூட்டான் பழம் மாதிரி இருக்கும். இது வந்து விஷக்காய் தான். அதை வந்து நம்ம வந்து சாப்பிட்றதோ வேற எதுவுமே தொடக்கூடாது. ஆனா வந்து இந்த செடிகள் இருக்கிற இடத்துல கூட கெட்ட சக்திகள் எதுவுமே வராது. அந்த அளவுக்கு இந்த devil செடிகள் எல்லாமே நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய ஒரு அருமையான செடிகள் தான். இந்த devil செடிகள் பற்றின டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.